அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்காலம் பற்றிய பயத்தையும் தேவையற்ற கவலையையும் போக்கும் அற்புதமான பஞ்சதீப வழிபாடு தேய்பிறை அஷ்டமியில் ஐந்து எண்ணெய்கள், ஐந்து விளக்குகள். இந்த வழிபாடை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் அளப்பரிய நன்மைகள் பைரவரின் அருளால் கிடைக்கப் போகுது. ரொம்ப எளிமையான வழிபாடு, அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். இது போன்ற ஒவ்வொரு அற்புதமான வழிபாட்டையும் பார்த்து பார்த்து மிக எளிமையான முறையில் உங்களுக்காக தொடர்ந்து நான் பதிவிடுறேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேய்பிறை அஷ்டமி, அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அஷ்டமினாவே உங்க அத்தனை பேருக்கு தெரியும், பைரவரை வணங்க உகந்த ஒரு நாள். இந்த நாளில் பஞ்சதீப வழிபாடுங்கிறது இன்னும் அளப்பரிய நன்மைகளை பெற்றுத்தரும். என்னைக்கு? இருபத்தி மூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை எட்டு சனிக்கிழமை அன்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை அஷ்டமி திதி சஞ்சரிக்கின்றது. இந்த நாளில் பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது காலை ஏழு நாற்பத்தைந்துலேருந்து எட்டு நாற்பத்தைந்து அல்லது மதியம் பன்னிரெண்டு பதினைந்துலேருந்து ஒன்று பதினைந்து அல்லது மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு எட்டு முப்பது மணிக்குள் நான் சொல்லும் முறைப்படி தீபம் ஏற்ற வேண்டும். எந்த இடத்துல ஏற்றணும்? பூஜை அறையில் ஏற்றலாம், சமையலறையில் கூட ஏற்றலாம், உங்கள் வீட்டின் மையப்பகுதி அதாவது ஹாலில் கூட இந்த தீபம் ஏற்றலாம். இந்த தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடிய போகுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்க போகுது. பிறக்க போகும் இந்த ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்க நமது அறக்கட்டளை சார்பாக சில வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகின்றோம். தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற வாட்ஸ்அப் குழுவும், பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற வாட்ஸ்அப் குழுவும், பிள்ளைகள் நல்லபடியாக படித்து கல்வியில் தேர்ச்சி அடைந்து நல்ல மதிப்பெண் எடுக்க கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இந்த மூன்று குழுக்கள் பற்றிய விளக்கம் உங்களுக்கு தெரியணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு, டிஸ்பிளேல இருக்கு பாருங்க, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த மூன்று குழுக்களுடைய முழு விவரத்தை தரேன். தினமொரு மந்திரம் மற்றும் பணவசிய பயிற்சி குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உங்கள் குடும்பத்தின் ராஜவசிய மந்திரம் வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி இருபத்தி மூணு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த தீபம் ஏற்றுவதால் நடக்கும் நன்மையை முதலில் சொல்லி வருகின்றேன். எதிர்கால பயம் போகும். நல்லா சிந்திச்சு பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நமக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையா இருக்கிறதே நம்முடைய பயம்தான். அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ, அப்படி போயிடுமோ, இப்படி போயிடுமோ அப்படின்னு எதிர்காலத்துல என்ன நடக்குமோ நினைச்சு பயந்து பயந்து தான் நிகழ்காலத்துல நம்முடைய செயல்பாடுகளை நம்மளால முழுமையாக கவனத்துடன் செய்ய முடியவில்லை. அந்த மாதிரி எதிர்கால பயம் இருக்கிறவங்க வாழ்க்கையில முன்னேறது ரொம்ப கஷ்டம்.
அந்த எதிர்கால பயத்தை போக்கக்கூடிய வழிபாடு இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு. இந்த வழிபாடு செய்வதற்கு ஐந்து விளக்குகள் எடுத்துக்கோங்க. அது மண் விளக்காக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்க மற்ற விளக்காக இருந்தாலும் சரி, பூஜை அறையில், சமையலறையில் அல்லது ஹாலில் ஏதேனும் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபம் ஏற்றுவதற்கு பைரவருடைய படம், பைரவருடைய சிலை இருந்தால் மகிழ்ச்சி, இல்லைனாலும் பரவாயில்ல, தீபம் மட்டுமாவது ஏற்றுங்கள். ஒரு சிறிய தட்டின் மீது வாசனை பூக்கள் பரப்பி விளக்க வச்சிருங்க. ஐந்து விளக்கு. ஒரு விளக்குல நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள், இன்னொரு விளக்குல தேங்காய் எண்ணெய், இன்னொரு விளக்குல நல்லெண்ணெய், இன்னொரு விளக்குல விளக்கெண்ணெய், இன்னொரு விளக்குல இழுப்ப எண்ணெய். ஆக இந்த ஐந்து எண்ணெய்களை பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். திசை வடக்கு நோக்கி தீபம் எரிய வேண்டும். ஒரு குறிப்பு, தேய்பிறை அஷ்டமி அன்று மட்டும் வீட்டில் இழுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றுங்கள், மற்ற நாட்களில் தவிர்த்து விடுங்கள். இந்த ஐந்து எண்ணெய்களை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி பைரவருக்கு உப்பு சேர்க்காத தயிர் சாதம் நெய்வேத்தியமாக வைத்து நான் சொல்லும் மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொன்னால் அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். ஓம் சூலஹஸ்தாய வித்மகே ஸ்வானவாகாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் தரப்பட்டுள்ளது. இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லி பஞ்ச தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய வீட்டில் பைரவரின் பரிபூர்ணமான அருள் நிறைந்திருக்கும். வழிபாடு முடித்த பிறகு வீடு முழுவதும் தூப தீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை பகிர்ந்துக்கோங்க. இந்த விளக்குகள் ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் இருந்தால் கூட போதும். அதன் பிறகு அதை குளிர வைத்துவிட்டு எங்கெங்கே எடுத்து வைக்கணுமோ எடுத்து வைத்து விடுங்கள். அற்புதமான வழிபாடு. உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த வழிபாட்டை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். அன்பானவர்களே, நமது ஆனந்தொலி அறக்கட்டளை அன்னசேவா என்ற ஒரு அமைப்பை நடத்திட்டு இருக்கோம். இந்த அன்னசேவா குழுவின் சார்பாக ஒவ்வொரு நாளும் நம்ம இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு தானங்களை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த உணவு தானத்திற்கு நிதி திரட்ட நாம் ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருக்கோம், ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ். இந்த நிறுவனத்தின் கீழே வீட்டுக்கு தேவையான பல பொருட்களை, உபயோகமான பொருட்களை நாம் தயாரித்து வழங்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நமது நிறுவனத்தின் சார்பாக ஊட்டச்சத்து தரக்கூடிய அன்னசேவா ஹெல்த் மிக்ஸ் என்ற அற்புதமான பொருளையும் உங்கள் வீட்டில் ஒவ்வொரு நாளும் தெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் நிறைந்திருக்க ஆனந்த ஒளி விளக்கேற்றும் எண்ணெய் என்ற தீப எண்ணெயையும் நாம் தயாரித்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதை போல பெண்களுக்காக ஒவ்வொரு நாளும் மங்களத்தன்மை நிறைந்திருக்க வரலட்சுமி பூசு மஞ்சள் நாம் தயாரித்து தந்து கொண்டிருக்கின்றோம். மேலும் எங்களது பொருட்கள் பற்றிய விளக்கம் உங்களுக்கு தேவைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நாங்கள் அறிமுகப்படுத்தியுள்ள பொருட்களின் விவரங்கள் மற்றும் அதனுடைய விலை விவரம், எப்படி வாங்கணுங்கிற விவரங்கள் அனைத்தும் தரப்பட்டுள்ளது. இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக நீங்களும் இந்த புனிதமான அன்னதான சேவையில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளலாம். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.